காலி மித்தனிய பகுதியில்தான் இந்த சம்பவம் பதிவாகியிருப்பதை நாங்கள் காணலாம். வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் அது குறித்த தகவல் வெளியாக இருக்கிறது. தந்தை ஆறு வயது மகள் துப்பாக்கிச்சூட்டில் பலி, காயமடைந்த மகன் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் மித்தனியவில் சம்பவம் என்பதாக இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கூட அந்த அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த மகனும் தற்பொழுது உயிரிழந்திருப்பதான தகவல்கள் தான் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். மிக முக்கியமான ஒரு பாரதூரமான கவலைக்குரிய விடயமாக இந்த செய்தி பலியாக இருப்பதை வெளியாக இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. tamil பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. மித்தெனியவில் மூவர் படுகொலை என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். தினக்குரல் பத்திரிகையிலும் அது குறித்த தகவல் வெளியாக இருக்கிறது. அந்த விடயம் குறித்தும் நாங்கள் இப்பொழுது அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். மிகவும் பாரதூரமான விடயமாக காணப்பட்டது. தனது குழந்தைகள் இருவருடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவரை இலக்கு வைத்து இனம் தெரியாத குழுவினரால் நேற்று முன்தினம் பதினெட்டாம் தேதி இரவு மித்தெனிய சந்தியில் வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் தந்தை மற்றும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த அவருடைய மகள் ஆகியோர் உயிரிழந்ததுடன் உயிரிழந்தவர்களின் மகன் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நேற்று முன்தினம் இரவு பத்து பதினைந்து அளவில் இடம்பெற்றிருப்பதாக மித்தெனிய போலீசார் தெரிவித்திருந்தார்கள். வீரகெட்டிய மீகஸ்ஹார பிரதேசத்தை சேர்ந்த கஜ்ஜா என்ற புனைப்பேரில் அழைக்கப்படும் அருண விதான கமகே என்பவரும் அவரின் ஆறு வயது மகளுமே இவ்வாறு உயிரிழந்திருந்தார்கள். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் பாரதூரமான காயங்களுக்குள்ளான உயிரிழந்த நபரின் மகன், அதாவது ஒன்பது வயதுடையவர், அம்பிலிப்பிட்டிய மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக ரத்தினபுரி பொது வைத்தியசாலைக்கு மாற்றி அனுப்பி வைக்கப்பட்டிருந்ததுடன் அவர் தொடர்ந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில்தான் நேற்று பத்தொன்பதாம் தேதி உயிரிழந்திருக்கிறார். தங்காலை வலய சிரேஷ்ட பிரதி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் உப்புல செனவிரத்ன வழிகாட்டலில் போலீஸ் குழுக்கள் சிலரால் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் டி ஐம்பத்தாறு ரக வகையை சேர்ந்த துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடத்தப்பட்டுள்ளமை போலீசாரின் மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் துப்பாக்கிதாரிகளினால் இலக்கு வைக்கப்பட்ட முப்பத்தி ஒன்பது வயது கஜ்ஜா என்று அழைக்கப்படும் அருண விதான கமகே சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இதேவேளை இந்த சம்பவத்தில் உயிரிழந்த நபர் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என்பதுடன் அவரின் மனைவி வெளிநாட்டில் பணிபுரிந்து வருவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்த விடயமும் பத்திரிகைகளில் பிரசுரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இது குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதான விடயங்களாகவே காணப்படுகிறது.